நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு பகுதியில்
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று ஒரு புதிய மருத்துவமனையை, மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு சதுரடி பரப்பளவில் உள்ள தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் கொண்ட ஒரு புதிய கட்டுமான பணியினை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை என்பது ஏற்கனவே நூத்தி அறுபது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இங்கே இயங்கி வந்தது. மாண்புமிகு இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு இணையாக இந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து மாண்புமிகு முதல்வர் அவர்களும் திரு இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுடைய கோரிக்கையில் நியாயம் இருப்பதை உணர்ந்து இந்த மாவட்டத்திற்கு இரண்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு ஒப்புதல் அளித்தார்கள். அந்த வகையில் திருச்செங்கோடு மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கட்டிடம் கட்ட தொடங்கிய உடனே இட நெருக்கடி காரணமாய் நூத்தி அறுபது படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையின் செயல்பாடு என்பது எழுபத்தி ஐந்து படுக்கைகளாக சுருங்கியது. இப்பொழுது இந்த மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற சூழலில் இப்பொழுது இருநூத்தி இருபத்தி ஐந்து படுக்கைகள் கொண்ட பெரிய மருத்துவமனையாக இது தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் புறநோயாளிகளாக ஒரு எழுநூறு எட்நூறு பேரும், உள்நோயாளிகளாக நூறிலிருந்து நூத்தி ஐம்பது பேரும், மாதந்தோறும் பிரசவங்கள் என்கின்ற வகையில் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களும் இந்த மருத்துவமனையில் பயன்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கோரிக்கை ஏற்று ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனைக்கு ரெண்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் ஒரு சிடி ஸ்கேன் தந்து அது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேன் மற்றும் சியாம் கருவிகள் எல்லாம் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு வந்து இந்த மருத்துவமனையில் மிக சிறப்பாக அது பயன்பாட்டில் இருக்கிறது. கடந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட அந்த சிடி ஸ்கேனின் மூலம் இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட சிடி ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மிக சிறப்பான பயன்பாட்டை எட்டியிருக்கிறது. இந்த இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மட்டுமல்லாது ஏற்கனவே ரெண்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அமைக்கப்பட்ட சிடி ஸ்கேன் மற்றும் சியாம் கருவிகளையும் தொடர்ந்து இப்பொழுது ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பொது சுகாதார ஆய்வு கட்டிட பணிகளும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் இந்த மருத்துவமனையிலிருந்து வெளியேறுகிற கழிவு நீர் சுத்திகரிக்கப்பட்டு சுகாதாரமான முறையில் இந்த மருத்துவமனை பராமரிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை ஏற்று தற்பொழுது ஒரு கோடி ரூபாய் நிதியை அளித்து அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்பை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த மருத்துவமனைக்கு இன்னமும் குழந்தை பராமரிப்பு பிரிவுக்கு அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் தருவதற்குரிய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பத்தொன்பது மாவட்டங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளும் இருப்பது தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள். இதில் பத்தொன்பது மாவட்டங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளும் ஆறு இடங்களில், குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தை போன்று ஆறு மாவட்டங்களில் அந்தந்த மாவட்டத்து மக்கள் பிரதிநிதிகள் வைத்த கோரிக்கை ஏற்று மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையாக ஆறு மாவட்டங்கள் என்கின்ற வகையில் இருபத்தி ஐந்து இடங்களில் புதிதாக இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒதுக்கீடு செய்த நிதி ஆயிரத்தி பதினெட்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். அந்த வகையில் தமிழ்நாட்டில் திருத்தணியில் நாற்பத்தி ஐந்து கோடி, தாம்பரத்தில் நூத்தி பத்து கோடி, பழனியில் எழுபது கோடி, திருப்பத்தூரில் ஐம்பத்தி ஆறு கோடி, காங்கேயத்தில் பனிரெண்டு கோடி, ஜெயங்கொண்டத்தில் இருபத்தி ஐந்து கோடி, திருக்கோவிலூரில் ஐம்பத்தி நாலு கோடி, பரமக்குடியில் நாற்பத்தி எட்டரை கோடி, குடியாத்தத்தில் நாற்பது கோடி, திண்டிவனத்தில் அறுபது கோடி, அருப்புக்கோட்டையில் முப்பது கோடி, ஒசூரில் நூறு கோடி, மயிலாடுதுறையில் நாற்பத்தி ஐந்து கோடி, வேதாரண்யத்தில் இருபது கோடி, வள்ளியூரில் முப்பது கோடி, அறந்தாங்கியில் நாற்பத்தி ஆறு கோடி, கூடலூரில் முப்பத்தொரு கோடி, ராசிபுரத்தில் இருபத்தி மூன்று கோடி, குளித்தலையில் நாற்பது கோடி, திருச்செங்கோட்டில் இன்றைக்கு இருபத்தி மூன்று கோடியில் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இன்னமும் தென்காசி, ராஜபாளையம், தாராபுரம், அம்பாசமுத்திரம் போன்ற இருபத்தி ஐந்து இடங்களிலும் கட்டப்பட்ட கட்டிடங்கள் ஒவ்வொன்றாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே திருத்தணியில் திறந்து வைக்கப்பட்டு விட்டது. அதேபோல் கடந்த வாரம் நம்முடைய கடந்த மாதம் தாம்பரத்தில் கட்டப்பட்ட கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டு விட்டது. இப்போது திருச்செங்கோடில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. படிப்படியாக இந்த இருபத்தி ஐந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளும், குறிப்பாக பத்தொன்பது மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், ஒரு ஆறு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையான மருத்துவமனைகள் என்று இருபத்தி ஐந்து மருத்துவமனைகளும் திறக்கும் பணிகள் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது. திருச்செங்கோடு மருத்துவமனையை பொறுத்தவரை மக்கள் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் அளித்து வருகிற மிக சிறந்த ஆதரவின் காரணமாய் இது ஏற்கனவே ஒன்றிய அரசு வழங்குகிற இரண்டு மிகப்பெரிய விருதுகளை இந்த மருத்துவமனை பெற்றிருக்கிறது. தேசிய தர உறுதி நிர்ணய சான்றிதழ், National Quality Assurance Standards Certificate என்று சொல்லக்கூடிய அந்த என்குவாஸ் விருது இந்த மருத்துவமனைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. பிரசவ பகுதிக்கு வழங்கப்படுகிற ஒரு விருது தேசிய அளவில் லக்ஷயா என்கின்ற ஒரு விருது அதுவுமே இந்த மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை ஏராளமான பணிகள் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் கூட நாமக்கல் மாவட்ட நாமக்கல்லில் ஒரு புதிய சித்த மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது. அந்த மருத்துவமனை ஒரு ஒன்றரை ஆண்டு கால பயன்பாட்டிற்கு பிறகு அங்கே ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்கின்ற கோரிக்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராஜேஷ், இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய நம்முடைய ஈஸ்வரன் போன்றவர்கள் வைத்த கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்தில் நாமக்கல்லில் ஒரு சித்த மருத்துவ கல்லூரியும் தொடங்கி வைக்கவிருக்கிறார். இந்த நிலையில் சட்டமன்றத்தில் பெருமதிப்பிற்குரிய ஈஸ்வரன் அவர்களும் திரு ராமலிங்கம் அவர்களும் திரு ராஜேஷ் அவர்களும் வைத்த கோரிக்கை, ஏற்கனவே இருந்த வட்டார மருத்துவமனையில் ஒரு ஓபி ஒன்று வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதுவும் கூட டிஎம்எஸ் சார்பில் இப்பொழுது அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அதுவுமே கூட செய்யப்படுகிறது.